சின்ன
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். என்னடா காணொலி கொண்ட ஒரு நாளைக்கு வருதுன்னு யோசிப்பியால் கொஞ்சம் என்ன செய்கிற வேலையெல்லாம் கிடக்கு.
அது நேற்று வந்து செவ்வாய்க்கிழமை நான் வந்து ஒரு கற்பூர சட்டி அல்வாய் முத்துமாரியம்மனில் கற்பூர சட்டி எடுத்தேன்.
கோயிலுக்கு போனேன் இன்னொரு நேற்று
இப்போ காலை காலம்பர ஒரு ஒன்பது மணிக்கு போய் வரவே பன்னெண்டரை ஆச்சு என்ன. அதோட சாயந்தரம் அண்ணா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறதால அப்புறம் அங்கே சாப்பாடு கொடுக்கணும். அப்போ அந்த வேலை நாங்கள் காணொலி எடுக்கையில். இன்றைக்கு வந்து என்ன சமைக்க போகிறோம்னு சொன்னால் குத்தரிசி சோறும் என்னது விள மீன் வேண்டினான்.
அரைச்சி வச்சேன்.
பருத்துறைக்கடை வலிக்கிட்டு போனாங்க. அப்புறம் ஏதோ இதால் திரும்பி வந்துட்டோம்.
ஏதோ இதால இல்லை, மோட்டர் சைக்கிள் நெல்லியடி டவுன் வரைக்கும் போனாங்க. அங்கால மோட்டர் சைக்கிள் போக மாட்டேன், இப்போ வந்து ஷார்ட் ஷார்ட் வர மாட்டேன் இல்லை, எனக்கு தெரியும் எங்கெங்கே பிரச்சனை வருமாட்டு.
சாட் பெற மாட்டேன்றது
அப்படியே கொஞ்சம் மெனக்கட்டா போய் நாங்கள் பருத்துறை போக விருப்பம் பெறையில அப்படியே திருப்பி கொண்டு வந்துட்டேன்.
திருப்பி வந்து நெல்லியடியில் வந்து வேண்டி கொண்டு வந்தேன்னா கொஞ்சம் விலையா, அதை கடற்கரையில் வேண்டாம் கொஞ்சம் விலை குறைவாக வேண்டலாம்.
வந்து நெல்லியடி தான் வாங்கினேன்.
கொஞ்சம் விலையாத்தான் வேண்டினாங்களே. என்னடா ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரிக்கு வந்து சாப்பாடு கொடுத்து விட வேணும். இப்போ வந்து அப்படியே சரக்கு மிளகாய் அந்த அரைச்ச தூள் இருக்குல்ல, சரக்கு தூள், அது வந்து கா வெயிலில் காய வச்சு ரெண்டு நாள் எடுத்து வச்சு கொண்டு திரிக்கையில் இன்னும் அப்படி அதை கொடுத்து திரிச்சு கொண்டு வந்தேன்னா இன்றைக்கு வந்து சரக்கு தூள் கறி தான் செய்ய போகிறோம். விள மீனில் சரக்கு தூள் கறியும் கீரையும் வச்சு குத்தரிசி சோறு சோறு வந்து உழ வச்சு அரிசியை போட்டு தான் போயே வந்து நாங்கள் வேற அடுப்பெல்லாம் நூந்து போச்சு. இப்போ திருப்பி பழுதா போச்சு.
அதான் மோட்டர் சைக்கிள் பழுதா போயிருக்கு போல.
ஏதோ ஒரு குறியண்டா தான் எங்களுக்கு நிற்கும், இல்லாட்டிக்கு எங்களுக்கு ஒரு நாளும் அப்படி இது குழப்புறையில். இப்போ வந்து திருப்பி அடுப்பெல்லாம் சரிப்படுத்தி குத்தரிசி அவிஞ்சோன்னு இருக்குது. அதை அதோட இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், நாங்கள் வெளியில் சமைக்க போகிறோம். உள்ளுக்கு சமைக்கிறது எல்லாம் போராக இருக்காண்டு நாங்களே நிப்பாட்டி போட்டோம். வெளியில் சமைச்சா நல்லா இருக்கும். ஆனால் ராத்திரி மழை கொஞ்சம் பெஞ்சது, ஈரமாக கிடக்குது, பரவாயில்ல. அதில் தரப்பாடு எல்லாரும் சாக்கை போட்டுட்டு எங்களோட வாழைக்குள்ளேருந்து சமைக்க போகிறோம். இன்றைக்கு வாங்க சமைப்போம்.
வாங்கோ
இவ்வளோ எவ்வளோ தெரியுமா மீன்
போலாம். என்ன இந்த நாங்கள் பருத்துறைக்கு போயில்லை
பருத்துறைக்கும் விலைக்கிட்ட போய் போய் வேண்டவும் இல்லை. இவ்வளோ மீன் வந்து முக்கால் கிலோ ஆயிரத்தி நூறுரூவா.
இந்த கடவுள். நல்ல மீன், விள மீன் தான்,
ஆயிரத்தி நூறுரூவா இவ்வளோ மீன். அந்த இந்த இது இது எவ்வளோ மீன்? இவ்வளோ மீன் மாதிரி
விள மீன் தான், விள மீன்.
துள்ளு மண்ணு நான் கால் கிலோ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. சமையல் சாமான் எல்லாம் கொண்டு வந்துட்டோம். காற்று அடிச்சு கொண்டு இருக்குது. காற்று கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிடும். ஆனால் நல்லா காற்று அடிக்குது. இதுக்குள்ள வந்து மண்ணெண்ணு அள்ளி கொட்டாது. ஏன்னா எல்லாம் புல்லுகள்லான வாழை மரத்துக்கள் எல்லாம் புல்லுகள் இருக்கிறதால ஒன்று கொட்டாது. சாக்கு போட்டுட்டு செய்கிறோம். வந்து என்ன கீரை, இன்றைக்கு கீரையும் மீன் குழ மீன் கறியும் தான். மீன் அரைச்ச சரக்கு தூள் கறி. சின்ன வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் போட சின்ன வெங்காயம் உள்ளியெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறோம்.
நேற்று ராத்திரி கொஞ்சம் மழை வந்து திடீர் நல்ல இந்த வெயிலுக்குள்ள ஒரு திடீரென மழை வந்துட்டு உடுப்பே நனைய விட்டுட்டோம். அப்புறம் உடனே அடுத்ததெல்லாம் அவ்வளோ ஈரம் படையில இதுக்கு என்ன இணலுக்காது கொஞ்சம் மெல்லிய ஏன்னா மரங்கள் இருக்கிறதால பெருசாக படையில.
ஓரளவு சும்மா பரவாயில்ல. அடுப்பு எரிய தொடங்கிட்டுது.
வெங்காயம் பட்டியாச்சு, புளி அரைப்போம். உள்ளி வந்து இடிச்சு தான் போட போகிறேன். அரைச்சி போடலாம், இல்லை இடிச்சு போட போகிறேன். ஏன்னா மச சரக்கு தூள் வந்து அரைச்சி தான் எடுத்தது, அம்மியில் அரைக்கையில் எனக்கு நிறைய திரிச்சு வேலை செய்தேன் நான். இப்போ அப்படியே வா இதுக்கு போட்டுட்டேன்.
அவ்வளோ மச்சருக்கு தூள்
அவ்வளோ சரக்கு தூள் நிறைய நாளே பாவிக்கலாம். நான் இப்போ இப்போ தூள் கறி இருக்குல்ல, கறி தூள் போடுவாங்கல்ல, அதில் ஒரு கரண்டி போடைக்கல சரக்கு தூள்லையும் ஒரு கரண்டி போட்டு சாப்பிட்டு வந்தால் உடம்புல வயிற்றுல புண்ணுகளும் இருக்காது, நல்லதான். இப்போ வந்து கறியை வந்து கூட்டுவோம் மீன் குழம்பு.
எடுத்துட்டு பக்கமாக ரோடு போய்.
இந்தா சட்டி தான் வேணி இருந்தேன். சட்டி வந்து இருநூறுவா.
ஆ புது சட்டி.
ஓ புது சட்டி. ஏன்னா சின்ன சட்டி தானே கிடக்கு. அப்போ ஒரேடியாக மீன் போட்டு சமைக்க இல்லாமல் கிடக்கு. இப்போ வந்து இதுக்கு வந்து புளி தக்காளி பழம் ஒன்றும் சேர்க்கிறையில நல்லா புளி விட்டு அவிய வைப்போம். சின்ன வெங்காயம், இது பால் விட்டு சமைக்கிற சரக்குத்தூள். இந்த குழந்தை பிறந்தாக்களுக்கு பால் விடாமல் அப்படியே சமைச்சு கொடுக்குறது. வெறும் சரக்கு தூளை மட்டும் போட்டு தண்ணி புளியிலேயே அப்படியே சமைச்சு கொடுக்குறேன். இப்போ சின்ன வெங்காயம் ஏற்கனவே விடிய சீரகம்ல இடிச்சது, ரசம் வச்சேன். உள்ளி உள்ளியை இடிச்சு தான் போடுறேன். அரைக்கிற கம்மி மிக்சியும் வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை.
அம்மி என்ன அரைக்கலாம்? உங்களுக்கு அம்மி இல்லை.
இது இப்படி போட்டாலே நல்லா தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன பாவாடையில் ஊற்றி வச்சுக்கிறீங்க?
அது புளி கரைக்க பறந்து போச்சு. எனக்கு உப்பு வந்து எல்லாம் கரண்டியால் போடுவேன். எனக்கு கரண்டியால் போட்டால் அளவு தெரியாது. இப்போ நான் இந்த கை கணக்கு போட்டு அவிய வைக்க போகிறேன்.
இது ஏன் விடாதாமே?
வெளியிலேயே வருது.
இப்படிதான் வரும்.
வடிவா மூடி அவிய விடுவோம். மீன் நல்லா அவியட்டுக்கு வேண்டாம். பால் விட்டோடனே கொஞ்சம் சரக்கு தூள் போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் இறக்கலாம். கண்ண நேரம் பார்த்து வத்த விட தேவையில்லை. இப்போ வந்து மீன் அவிய வைப்போம்.
மீன் அவிய மீன் அவிஞ்சு கொண்டு இருக்குது. அதுக்கிடையில் கீரையை வந்து கூட்டி வச்சு விட்டா மீன் அவிஞ்சு இறக்கினோடனே இதை கீரையை வைக்கலாம். கீரைக்கு வந்து கீரையை வெட்டி போட்டு உள்ளி உள்ளி இடிச்சும் போடலாம், நம்ம வெட்டி தான் போட்டாக்கு. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் போடுவோம். மிளகா வந்து குறைச்சி தான் போடுறது. ஏன்னு சொன்னால் உரைக்குதுன்னு சத்தம் போடுவாங்க. அப்போ சின்ன பிள்ளைகள்லாம் உரை ரெண்டு மிளகா தான் போடுறேன். மீன் அவிய கிடாக்கு, எனக்கு கொஞ்சம் அவிய கிடாக்கு. மீன் அவிஞ்சிட்டுது.
அவங்க இறக்குங்க.
மீன் அவிஞ்சா நீ இறக்கு அப்படியே பால் விட போகிறோம். இது கணக்காக பால் தேவையில்லை, ஏன்னா புளி வேணும் இதுக்கு. புளி இருந்தால் தான் அரைச்ச கறி நல்லா இருக்கும். இந்த புளி அவிஞ்சதோடைய கொஞ்சம் தான் புளி தண்ணி நிற்கிது, ஏன்னா அது மீன் சேர்ந்து கிடக்கு. இப்போ வந்து புளி தண்ணி கணக்காக நிற்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் தான் நிற்கிது. இந்த மீன் அவிஞ்சிருக்கல்லோ, இந்த
அதே இந்த போடுறீங்க.
கொஞ்சம் தான் கிட மீன் தான் கிடக்கு நிறைய. இப்போ வந்து தேங்காய் பாலை சேர்ப்போம். பால் கொஞ்சமாக வச்சுட்டு அப்பயே தூளை போடுவோம். என்ன சொன்னால் இது நிறைய நேரம் வத்த விடுற பொருள் இல்லை. கறித்தூள்னா நல்லா பச்சை மணம் போக மட்டும் விடலாம். இதுக்கு அப்படி இல்லை, ஒரு கொதிச்சோடனே இறக்கலாம்.
சரக்கு தூளுக்கு என்னென்ன சேர்க்கிறோன்னு சொல்லலையே.
செருக்கு தூளை பாருங்கம்மா.
வாவ்,
இதுக்குள்ள வந்து மஞ்சள் தூள், சி மஞ்சள் கட்டி ஒரு நாலு கட்டி மஞ்சள் போட்டு நான் அரை கிலோ மல்லித்தூள், அரை கிலோ மல்லி, கா கா கிலோ சின்ன சீரகம், மிளகு ஐம்பது கிராத்துக்கு கொஞ்சம் குறைவாக மிளகு போட்டாங்க, உரைப்பு நிறைய வேணான்னு போட்டு மஞ்சளும் போட்டு அரைச்சது.
மல்லி அவ்வளோதான்.
மற்றது போட்டு வெயிலில் நல்லா காய வைக்கணும்.
வறுக்க தேவையில்லை.
வறுக்க தேவையில்லை, வெயிலில் காய வச்சு எடுத்தா சரி.
வேறு தேவைன்னா நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறத எடுத்து காட்டுவோம். என்ன
ம்
செய்கிறத
ம் மஞ்சள் நிறைய உங்களுக்கு வேணுமெண்டா கூட போடலாம், கொஞ்சமாக மஞ்சள் தேவையுண்டா சரி. இது அவ்வளோ காரமாக இருக்காது.
கொஞ்சம் சேர்ப்போம். கறி அடுப்பில் எடுக்க, அடுப்புக்கு பக்கத்தையே கருவேப்பிலை எடுக்க, அதுலேயே கொஞ்சம் அப்படிங்கி போடுவோம். கருவேப்பிலையை பிச்சு போட்டு விடுவோம். இந்த கறிக்குள்ள வேணுமெண்டா கறித்தூள்லேயே ஒரு கரண்டியை போட்டு நாங்கள் நடுக சமைச்சு சாப்பிடலாம். நானே சரக்கு தூள் மட்டும்தான் போட்டேன் நான். இது வந்து இரவுலையெல்லாம் வச்சு அவ்வளோக்கு சாப்பிட இயலாது. கறித்தூளும் கொஞ்சம் போட்டால் இரவுக்கு வைக்கலாம். இப்போ நாங்கள் மதிய சாப்பாட்டுக்கே எல்லாம் கொடுத்து முடிச்சிடுவோம். சாப்ப ஆஸ்பத்திரி சாப்பாடு எல்லாத்துக்கும். அடுப்பில் சமைக்கிறதே சுகதானே. என்ன நாங்களும் நான் சோறு அடுப்பில் சாப்பிடு.
ம் நாங்கள் எவ்வளோ நாளாச்சு நாங்கள் புடவை அடுப்பு சமைச்சு இடம் எங்களுக்கு சரி வராதுல நாங்கள் சமைக்கிறோம்.
ஓ இல்லாட்டி வடிவாக சமைக்கலாம். இந்த இட பிரச்சனையாக இருந்தது, மாதிரி காற்று இட அது கிடக்கணும்.
வாழை மரங்கள் நட்டு வடிவாக இருக்கிற வழியா
ம் இப்பயே பசிக்குது எனக்கு.
எனக்கும் தான் சோறு வாச்சியாச்சு தானே.
ஓ இப்படியே சோறையும் கொண்டே இப்படியே இதை ஊற்றி போட்டு சாப்பிட அம்மா வயிறில் உடம்பெல்லாம் அப்படி நல்லா இருக்கும்.
உடனே போட்டு ஒரு பொடி
எல்லாம் காணும். ஐயோ திருப்பி திரும்பி மக்கள். அரைச்ச குழம்பு தயாராகிடுது, இறக்குவோம்.
அரைத்து வைத்த விளைமீன் கறி.
ஓ கீரைக்கு அப்புறம் கீரைக்கு வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டோம்னா உப்பு போட இல்லை. அம்மா அம்மா சுட்டு போடுச்சு. கீரை அவிஞ்சிட்டு சாப்பாடு எல்லாம் முடிஞ்சது. நான் தான் சாப்பிட போகிறேன். சமையல் முடிஞ்சது, நான் தான் சாப்பிட போகிறேன். குத்தரிசி தான், இதுவும் அடுப்பில் தான் போட்டேன் நான். வெளியே அங்காள் பக்கத்தில் போட்டு விட்டுறேன்.
ஆள்குட்டி நர்சரியால் வந்துருக்குது. ஆனால் இப்போ தான் வரையிலையா சாப்பிட. இது வந்து ஊர்கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை. என்ன
எந்த நாட்டுக்கோழி?
எங்கட நாட்டுக்கோழி தான். கீரை நிறைய கறி ஒன்றுமே இல்லை. யாருக்கு இதில் தலை பிடிக்கும்?
உனக்கு தான் பிடிக்கும்.
எனக்கு தான் பிடிக்கும்.
வாய் ஊறுது.
கொஞ்சம் மட்டு மட்டா திக்கு ஆக திக்கா வேணும்னு சொன்னால் கொஞ்சம் பாலை விட்டுட்டு இறக்கலாம். இதில் அகல் இருக்குது. சாயந்தரம் பிறகு சாப்பிட்றலாம், இன்னே சாப்பிடலாம். வேணும்னா வீடியோ ஸ்டாண்டுகள் எல்லாம் இல்லை, கரைச்சலாக கிடக்கும். அப்போ தானே வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். சூடாக இருக்குது. இந்த அரைச்ச கறி வந்து சூடாக இருக்கைக்கெல்லாம் சாப்பிடணும். சுட சுடவே சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். ஆற விட்டு சாப்பிடக்கூடாது. நல்லா வயிற்று புண்ணுகள் அதுகளுக்கெல்லாம் நல்ல. இதுக்கு வந்து பொட்டி மீன், விளை மீன், வேறு அப்படியே திரளி மீன் அப்படி தான் சாப்பிடலாம்.
திரளி மீன்.
மற்ற மீன்கள் எல்லாம் முரல்கள் எல்லாம் அப்படி சமைச்சு சாப்பிடக்கூடாது. அங்கே சாப்பிட அச்சா தங்களுக்கு அம்மா குழந்தை பிறந்திருக்கு சமைச்சு தருவா இல்லை, அப்படி சாப்பிட்ட மாதிரி இருக்கு. இந்த ஊர் முட்டை இது வந்து இந்த இப்படி மஞ்சளாக தான் இருக்கும். இந்த பிராய்லர் கோழிகள் முட்டை வந்து ஒரு ஒரு ஊத்த கலரில் இருக்கும். இது நல்ல மஞ்சளாக இருக்கும். சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.